இந்தியாவுல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல ஒரு ஸ்கூல்ல 6ஆம் வகுப்பு கணக்கு வாத்தியார் மிகவும் கடுமையானவர். மாணவர்களுக்கு தினமும் வீட்டு பாடம் கொடுப்பாரு. முடிக்காம யாரும் போயிட்டாங்கன்னா கண்டிப்பா பெரம்படி உண்டு. அன்னைக்கு ஒரு மாணவன் வீட்டு பாடம் புரியலன்னு எழுதாம போயிடுறாரு. எழுதலன்னு சொன்னா அடி விழும்னு பயந்துட்டு நான் ஹோம்ஒர்க் நோட்டை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அந்த வாத்தியாருக்கு அது பொய்ன்னு தெரியுது. சரி, உனக்கு 1 மணி நேரம் அவகாசம் தரேன், வீட்டுக்கு போய் உன் நோட்டை எடுத்துக்கிட்டு வான்னு சொல்றாரு. கொடுத்த 1 மணி நேரம் முடிஞ்சிச்சு. அடுத்த பீரியடும் வந்துருது. இப்ப அந்த வாத்தியாருக்கு 2ஆம் வகுப்புல தான் கிளாஸ். 2ஆம் வகுப்பு மாணவர் ஒருத்தர் அனுப்பி அந்த ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டுக்கிட்டு வர சொல்றாரு. எங்கடா அந்த நோட்டுன்னு கேட்க திரு திருன்னு முழிச்ச ஸ்டூடெண்ட், மன்னிச்சிடுங்க சார், நான் எழுதவே இல்லை, உங்களுக்கு பயந்துட்டு தான் நான் நோட்டை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்றாரு. அவர் வச்சிருந்த பெரம்பை எடுத்து கையை நீட்ட சொல்றாரு. அந்த பையன், சார் நில்லுங்க, நான் பண்ணது தப்பு தான், ஆனா அதுக்காக மத்த வகுப்பு மாணவர்களுக்கு முன்னாடி நான் அடி வாங்க மாட்டேன். நான் பண்ண தப்புக்கு கண்டிப்பா தண்டனை கொடுங்க, ஆனா அது என் வகுப்பு மாணவர்களுக்கு முன்னாடி கொடுங்க. என்னை விட வயதில் சிறியவர்களுக்கு முன்னாடி என் மானம் விலை போவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வீரமா அந்த கிளாஸை விட்டு போறாரு அந்த மாணவர். சரிசமமான கல்வியே கிடைக்காத அந்த காலத்துல இப்படிப்பட்ட தைரியம் அந்த மாணவருக்கு எப்படி வந்துச்சு? என்னைக்கு நம்ம இந்தியர்கள் என் சுயமரியாதையை நான் மத்தவனுக்கு அடிமையாக்க விட மாட்டேன்னு முடிவு எடுத்துட்டு போராட்டம் பண்ண களத்துல இறங்குனானோ அன்னைக்கே ஒவ்வொரு இந்தியனுக்கும் வந்த தைரியமும் துணிச்சலும் தான் இன்னைக்கு நம்ம 78வது சுதந்திர நாளை நாம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்க சுயமரியாதையை சிதைக்கிற எந்த விஷயத்துக்கும் நீங்க ஒருபோதும் ஒத்து போகாதீங்க. அது உங்களை மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தையே மீண்டும் ஒரு முறை மத்தவனுக்கு அடிமை ஆக்கி விட்டு விடும். பார்த்துக்கோங்க.